உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, இன்னைக்கு யூடியூப் உலகத்தில் பல நபர்கள் பல்வேறு தளங்களில் பயணிக்கிறாங்க, பல கருத்துக்களை முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த அடிப்படையில் இஸ்லாமிய சேனல்கள் என்பது இன்றைக்கி அதிகமான முறையில் காணப்படுது. பல்வேறு சேனல்கள் தாவா மோட்டிவோடு செயல்படுது. சில சேனல்கள் எல்லாமே இஸ்லாமிய கருத்துக்களை இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு இடத்துலையும் இருக்குது. சில சேனல்கள் அரசியல் ரீதியாக பாசிச எதிர்ப்பு என்ற அடிப்படையிலிருந்து சில சேனல்கள் தங்களது கருத்துக்களை வெளிப்படையாக முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ பல்வேறு கருத்துக்கள் நிறைந்து காணப்படக்கூடிய இந்த யூடியூப் தளத்தில் சில விஷயங்கள் சர்ச்சையாகவும் அல்லது சில விஷயங்கள் பிரச்சனையாகவும் இங்கு மாறுகிறது, சில நபர்களால் மாற்றப்படுகிறது என்பதுதான் அடிப்படையில் உண்மையாக காணப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் 3 தினங்களுக்கு முன்னாடி செப்டம்பர் 6ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அல் கஸ்வா டிவி என்று சொல்லக்கூடிய டிவியுடைய அந்த பேச்சாளராக இருக்கக்கூடிய அனஸ் அகமது அவருடைய கைது. இந்த கைது குறித்து தான் இங்கே நம்ம தெளிவாக இது எந்த அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து இந்த விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸோ முதலாவதாக அனஸ் அகமது அப்படிங்கிற ஒரு அல் கஸ்வா என்ற டிவியில் சில வருடங்களாக பயணிச்சுட்டு இருக்கிறாரு. சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 13K subscriber இருக்கிறாங்க. அதே போல் அதிகமாக இந்த யூடியூப்பில் பார்க்கப்பட்ட காணொலி எதுன்னு கேட்டிங்கன்னா, முஸ்லீம்கள்ட்ட பிடிச்சது எது பிடிக்காதது என்ற அந்த கேள்விக்கு மக்கள் கொடுத்த அந்த கருத்து 4 லட்சம் நபர்கள் அந்த காணொலியை பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ இந்த சேனலில் இன்றைக்கி என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, மேற்குலக நாடுகளில் இஸ்லாமிய அழைப்பு பணியுடைய ஒரு சாராம்சமாக இஸ்லாத்தை சார்ந்த சில விஷயங்களை எடுத்து மக்கள் மத்தியில் கூறுவாங்க. அதே போல் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சில புரிந்துணர்வு இல்லாத சில விஷயங்களை மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்துவாங்க. இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய குறைகள் என்று இவர்கள் கூறக்கூடியவர்கள் பிற்போக்குத்தனம் என்று கூறக்கூடியது அல்லது தீவிரவாத தன்மை என்று கூறக்கூடிய அந்த விஷயங்களை உடைக்கக்கூடிய ஒரு இடத்துல இஸ்லாமிய தாய்கள் செயல்படுறாங்க. உதாரணத்துக்கு தீவிரவாதிகள் என்று சொல்லக்கூடிய இடத்துல அப்படி கிடையாது முஸ்லீம்கள் என்று நிரூபிக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பேசுவாங்க. அதே போல் இஸ்லாமிய முறையில் தொழுகை முறையில் தீவிரவாத தன்மை இருக்குது அப்படிங்கிற போது வெளிப்படையாக அது ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டாட்ட எப்படி முஸ்லீம்கள் தொழுகிறாங்கன்னு சொல்லிட்டு பப்ளிக்காக தொழுது காட்டுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் முஸ்லீம் பெண்களை அடிமையாக வச்சிருக்கிறாங்க, ஹிஜாப் ஒரு அடிமைத்தனமாக இருக்குது அப்படிங்கிற மேற்குலகத்துடைய அந்த பரப்புரைக்கு எதிராக மேற்குலக நாடுகள்லேயே பிரான்ஸு, பிரிட்டனு, பிரேசில் போன்ற நாடுகள்லேயே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் சிறுபான்மையாக இருப்பாங்க. பட் இஸ்லாத்தை குறித்த அந்த மேன்மையை விளக்குவதற்காக எக்ஸ்பிரிமெண்ட்டாக பப்ளிக்கில் பொதுவெளியில் என்ன பண்ணுவாங்கன்னா, பெண்கள் குறிப்பாக இதை வந்து அதிகமாக டீல் பண்ணுறது பெண்கள் தான். முஸ்லீம் பெண்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு அடிமை விதிக்கப்படலை, ஹிஜாபோடு பல விஷயத்தை சாதிச்சுட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தங்களுக்கு போடப்பட்டிருக்கக்கூடிய, தாங்கள் விரும்பி அணிந்திருக்கக்கூடிய அந்த கண்ணியமான ஆடையாக இருக்கக்கூடிய ஹிஜாபை மற்ற மத பெண்களுக்கு வந்து அவர்கள் விரும்பினால், நோட் பண்ணணும், விரும்பினால் அந்த ஹிஜாப் அவங்களுக்கு போட்டு காட்டுவாங்க. இது எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி கம்ஃபர்ட்டாக இருக்குது பாருங்க அப்படிங்கிற அந்த ஆடையுடைய மேன்மைத்தன்மை, அதோடைய சௌகரியத்தை குறித்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வைப்பாங்க. ஆனால் இதற்குள்ளே இன்னைக்கு வந்து உள் விஷயங்கள் கற்பிக்கப்படுகிறது. என்னன்னா, இதன் வழியாக ஒரு மதமாற்ற வேலை இங்கே நடைபெறுது அப்படிங்கிறதான் இவங்க விதைக்கக்கூடிய ஒரு கற்பித்தல். ஸோ அதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை போல ஒரு விஷயம்தான். இஸ்லாத்தை குறித்து நாம் முஸ்லீம் அல்லாதவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் செய்யப்படுது அப்படிங்கிறதான் எதிர்ச்சியான உண்மையாக இருக்குது. பல நபர்கள் அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, கத்தாரில் ஃபுட்பால் மேட்ச் நடந்துச்சு. அந்த ஃபுட்பால் மேட்ச்சில் கத்தார் ஒரு இஸ்லாமிய நாடு. அங்கே லட்சக்கணக்கான யூத கிறிஸ்துவர்கள், இன்னும் பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள், இந்துக்கள் கூட அந்த ஃபுட்பால் மேட்ச் போய் பார்த்தாங்க. பார்க்கக்கூடிய சமயத்தில் இஸ்லாமிய அழைப்பு பணியை அங்கே செய்தார்கள். எப்படி? வலுக்கட்டாயமாக இல்லை, இஸ்லாத்துடைய மேன்மை என்னன்னு மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஒன்று தாவா அழைப்பு, விரும்பினால் நீங்கள் இஸ்லாத்துக்கு வரலாம், அப்படி இல்லையா இஸ்லாத்தை குறித்து நீங்கள் தவறாக புரிஞ்சு வச்சிருக்கீங்களா, நீங்கள் தெளிவு பெற்று இங்கே செல்லலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் கத்தாருடைய ஃபுட்பால் மேட்ச் பெரிய அளவில் பயன்பெற்றுச்சு. பல மக்கள் அதன் மூலம் இஸ்லாத்தை நான் தப்பாக இப்படி புரிஞ்சு வச்சிருந்தேன், இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி போயிருக்காங்க. ஸோ அந்த கான்செப்டின் அடிப்படையில் தான் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூருடைய இதயம் என்று சொல்லக்கூடிய ரேஸ் கோர்ஸ் இருக்குல்ல, அந்த இடத்துல வச்சு இந்த அல் கஸ்வா டிவியுடைய இந்த சகோதரர் 22 வயசு, இவர் குன்னூரை சார்ந்தவர். இவர் அந்த சேனலில் பணிபுரியனால இவர் இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து ட்ரை பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, காலேஜஸ் அதிகமாக இருக்கக்கூடிய மகளிர் கல்லூரி, இன்னும் அரசு கல்லூரி, இன்னும் பல்வேறு கல்லூரிகள் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இது கோயம்புத்தூரோட மையப்பகுதி தான் இந்த ரேஸ் கோர்ஸ் என்று சொல்லக்கூடிய இடம். கல்லூரி மாணவ மாணவிகள் அதிகமாக அங்கே வந்து பயணிப்பாங்க. காலை மாலை வாக்கிங் அதிகமாக போவாங்க நடைபயிற்சிக்கு. ஸோ அந்த இடத்துல இந்த விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு. இது எப்படின்னா செப்டம்பர் 3ஆம் தேதி நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த வீடியோ செப்டம்பர் 3ஆம் தேதி எடுத்து அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த டெலிகாஸ்ட் பண்ண அந்த தம்ப்நெயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் ஷர்ட் போட்ட மாதிரி ஒரு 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 பிக்சர், அதுக்கப்புறம் ஹிஜாப் போட்ட மாதிரி, பிஃபோர் ஆஃப்டர் அப்படிங்கிற மாதிரி இந்த தம்ப்நெயிலை வச்சு அந்த வீடியோ போடப்பட்டிருக்கு. போட்ட பின்னாடி இந்த வீடியோ வைரல் ஆகுது. வைரலாகி பல நபர்கள் ஆதரவு தெரிவிக்கிறாங்க, சில நபர்கள் கடுமையான முறையில் எதிர்க்கிறாங்க. இந்து அமைப்புகளை சார்ந்தவர்கள்லாம் கடுமையான முறையில் எதிர்க்கிறாங்க. ஸோ அப்படி எதிர்க்கக்கூடிய சமயத்தில் தான் பாரத் சேனா என்று சொல்லக்கூடிய அமைப்புடைய நிர்வாகி இருக்கக்கூடிய எஸ்கே குமாரசேனா என்று சொல்லக்கூடியவர் தான் கோவையுடைய சைபர் கிரைமுக்கு வந்து இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறாரு. இப்படி வந்து மதமாற்ற வேலை நடக்குது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஸோ உடனடியாக சைபர் கிரைம் கோயம்புத்தூருடைய சைபர் கிரைம் உடனடியாக இந்த அனஸ் அகமது மேலே வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு இன்னைக்கு அவரை கைது செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எப்போனா 3ஆம் தேதி வீடியோ போடுறாரு, 6ஆம் தேதி கைது செய்யப்படுது. ஸோ இந்த சமயத்தில் பிபிசி உள்ள போய் கள ஆய்வு செய்கிறாங்க. அதாவது 6ஆம் தேதி கைது செய்யப்பட்ட பின்னாடி 9ஆம் தேதி சென்று அந்த ரேஸ்கோர்ஸ் சுற்றி இருக்கக்கூடிய கல்லூரிகளில் சில இன்டர்வியூஸ் எடுக்கிறாங்க. முஸ்லீம் முஸ்லீம் அல்லாத நபர்கள்ட்ட எல்லாம் கேட்குறாங்க, அதாவது மாணவ மாணவிகள்கிட்ட.
இப்படி கைது செய்யப்பட்டது சரியா, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதில் இரண்டு சகோதரிகள், ஒன்று வந்து ஃபரீதா, ஒன்று முபீனா. இந்த இரண்டு சகோதரி சொல்கிறாங்க, ஒரு வீடியோவுக்காக ஒருத்தரை கைது செய்வது முறை கிடையாது இல்லை, அது எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை வைக்கிறாங்க. பல நபர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் தான் கோயம்புத்தூர், மத்திய கோயம்புத்தூருடைய தலைவராக இருக்கக்கூடிய எஸ்டிபியுடைய தலைவராக இருக்கக்கூடிய முக்கியமான நபர் முஸ்தபா, இவர் வந்து இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகி ஒரு கருத்து தெரிவிக்கிறார். ஸோ எஸ்டிபியுடைய தலைவர் முஸ்தபா என்ன சொல்கிறாருன்னா, இது நிச்சயமாக வன்மத்தின் வெளிப்பாடு தான். சைபர் கிரைம் இப்படிப்பட்ட வேலைகள்லாம் செய்யக்கூடாது. இது ஒரு எக்ஸ்ட்ரீமான லெவலாக காணப்படுது. அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க? அந்த மாணவிகள் விருப்பப்பட்டு தான் அந்த ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க, விருப்பம் இல்லாமல் கொண்டு போய் திணிக்கலை. அப்போ விருப்பப்பட்டு ஒரு நபர்கள் அந்த ஆடையை நாங்கள் அணிஞ்சு பார்க்குறோம்னு சொன்ன சமயத்தில் அது எப்படி தப்பாகும், அது எப்படி கிரைம் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார் முஸ்தபா. ஆனால் இந்த பாரத் சேனாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய எஸ்கே குமாரசேனா என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் கிடையாது, அவர் போட்ட பின்னாடி இது உங்களுக்கு எப்படி இருக்கு, அழகா இருக்கு தானே அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. ஸோ அதன் மூலம் என்ன சொல்ல வராரு? இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் பண்ண பார்க்குறாரு, முஸ்லீமா மாற்ற பார்க்குறாரு, மதமாற்ற வேலையை செய்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அந்த குமாரசேனா என்று சொல்லக்கூடிய அந்த நபர் முன்வைக்கிறாரு. ஸோ இன்னைக்கு சுச்சுவேஷனில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் மேலே கிட்டத்தட்ட 3 வழக்குகள் என்னென்னா, சட்டப்பிரிவு 352, 353, அதே மாதிரி தொழில்நுட்ப பிரிவு 666F, இந்த வழக்குகள்லாம் போட்டு இன்னைக்கு அனஸ் வந்து சிறையில் வைக்கப்பட்டிருக்கிறார். அப்போ நிச்சயமாக இது சரியா தவறான்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக இந்த முறை இந்தியா போன்ற நாடு, அவருடைய தமிழ்ல பார்த்தீங்கன்னா first time hijab challenge in India, Indian girl அப்படின்னு போட்டிருக்கிறார். அப்போ நிச்சயமாக இந்தியா போன்ற இந்த நாடுகளில் இஸ்லாமிய அழைப்பு பணி சரியா தவறான்னு கேட்டால் நிச்சயமாக சரி. ஏன்னா கான்ஸ்டியூஷன் சட்ட அடிப்படையில் உங்களது மார்க்கத்தை, மதத்தை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வது, அதை நீங்கள் பின்பற்றுவது, எடுத்துச் சொல்வது, அதை பரப்புவது உரிமை இருக்குது அப்படிங்கிற ஒரு ரைட்ஸ் இருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டம் அதை கொடுத்துருக்கு. இது வெறும் முஸ்லீம்களுக்கு மட்டும் கிடையாது, கிறிஸ்துவர்களுக்கும் பொருந்தும், இந்துக்களுக்கும் பொருந்தும். ஏன் கிறிஸ்துவர்கள் எல்லாமே போய் தங்களது மதத்தை பற்றி மற்றவங்கள்ட்ட பேசுகிறாங்க, சொல்கிறாங்க, அனுமதி இருக்குது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில். முஸ்லீம்களும் இன்னைக்கு தாவா ஸ்டால் வச்சு பல இடங்களில் குரான் ஷரீஃபை பற்றியும் நபிகளாரை பற்றியும் இஸ்லாமிய மேன்மைகளை பற்றியும் எடுத்து சொல்கிறாங்க. வலுக்கட்டாயப்படுத்துவது கிடையாது. எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தி யாரையும் மாற்ற முடியாது. ஒருத்தன் ஒருத்தர் கருத்தியல்ல இருக்கானா நீங்கள் எப்படி அவனை மாற்ற முடியும்? ஒரு நாத்திஸ்டையோ அல்லது ஒரு இந்து மதத்தில் ரொம்ப புனிதத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒருத்தன், முருகனையும் விநாயகரையும் கிருஷ்ணனையும் வணங்கக்கூடிய ஒருத்தனை நீங்கள் எப்படி மாற்ற முடியும்? முடியவே முடியாது. நீங்கள் சொல்லலாம், ஆனால் அவன் மனம் உவந்து அவன் மனதார மாறினா தான் அது வந்து உண்மையான மாற்றமாக இருக்கும், நிலைத்திருப்பான். ஸோ அதனால் நீங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தி மாற்ற முடியாது. இஸ்லாமும் அப்படிதான் சொல்லுது, யாரையும் கட்டாயப்படுத்தல இஸ்லாத்தில் நீங்கள் மாற்றக்கூடாது. அதே போல் முஸ்லீமாக ஒருத்தன் இருக்கானா அவனை கட்டாயப்படுத்தி நீ முஸ்லீமாக இருக்கணும்னு நீ சொல்லக்கூடாது, எடுத்து சொல்லலாம். ஆனால் அவன் வாழ்க்கையுடைய அந்த நடவடிக்கையை வந்து அவன் தான் சரி செஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இஸ்லாமும் சொல்லுது.
ஸோ இங்கே யாருக்கும் நிர்பந்தம் கிடையாது இஸ்லாத்தில். ஸோ இந்த அடிப்படையில் இஸ்லாமிய அழைப்பு பணி பல விஷயங்கள் அடிப்படையில் நடைபெறுது. இஸ்லாமிய அழைப்பு பணி என்பது இந்தியா முழுக்க பல நபர்கள் எடுத்துக்கொண்டிருந்தால் கூட இது போன்ற விஷயங்கள் பெரிய சர்ச்சையாக மாறக்கூடிய ஒரு நிலையில் இன்னைக்கு அந்த நிலைப்பாடு என்பது ஒரு தயக்கமான சூழலில் இருக்குது. ஸோ இந்தியாவுடைய இன்னைக்கு சூழலை பொறுத்த வரைக்கும் இது போன்ற விஷயங்கள் சில அச்சுறுத்தும் தன்மையோடு இருக்கிறனால சில நிதானத்தோடு தான் கையாளணும் அப்படிங்கிறதான் எதிர்ச்சியாக நம்மளால் பார்க்க முடியுது. தாவா பண்ணுறதுல தப்பே கிடையாது. இஸ்லாத்தை குறித்த நல்ல விஷயங்களை மாற்று மதத்தவர்களுக்கு சொல்வதும் தவறு கிடையாது. ஆனால் அதை கொண்டு போய் நம்ம திணிக்கின்றோம் என்ற ஒரு கட்டுக்கதையை உருவாக்கி இன்னைக்கு பரப்பக்கூடிய சமயத்தில் அது நமக்கு எதிராக மாறிடுது. ஒன்றும் இல்லை, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சென்னையில் நினைக்கிறேன் ஒரு அரசு பேருந்தில் ஒரு ஹிந்து பெண், இந்த பெண் என்ன பண்ணுறாங்கன்னா ஹிஜாபை அணிந்து கொண்டு தனது சகோதரி தோழி ஒருத்தி பக்கத்தில் அமர்ந்திருக்கிறான். இரண்டு பேரும் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மைக் எடுத்துட்டு அதில் பேசுகிறாங்க, எனக்கு இந்த ஆடை ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, நான் விரும்பி இந்த ஆடையை உடுத்திக்கிட்டேன், இந்த ஆடை எனக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்குது, யார் என்னை பார்ப்பாங்க, இங்கே பார்ப்பாங்க, தவறாக பார்ப்பாங்க, அசிங்கமாக பார்ப்பாங்கங்கிற ஒரு எண்ணம் உறுத்தல் எனக்குள்ளே கிடையாது, நான் தைரியமாக போவேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஹிந்து பெண், ஹிந்து மதத்தை பின்பற்றக்கூடிய பெண் ஹிஜாபை ஒரு ஆடையாக, எப்படி ஒரு சுடிதாராக, ஒரு நைட்டியாக பல ஆடைகளை விரும்பி எப்படி வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கக்கூடிய அந்த ஜீன்ஸ் டிஷர்ட் போன்ற ஆடைகளை எப்படி விரும்பி உடுத்துறாங்களோ அதுபோல் ஒரு ஹிந்து பெண் ஹிஜாபை ஒரு ஆடையாக, அது ஒரு மத அடையாளமாகவோ மத சின்னமாகவோ பார்க்காம ஒரு பாதுகாப்பான ஆடையாக உடுத்தி கொண்டு அந்த வீடியோ காட்சி வைரலாக தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க பல இடங்களை பரவ வச்சு எல்லா நபர்களும் பார்த்தாங்க. அவங்க சொல்லக்கூடிய சமயத்தில் எனக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சாங்க. அப்போ ஹிஜாபு ஹிந்து பெருமக்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து பாதுகாப்பான ஒரு முறையில் இருக்குன்னு எடுத்துக்கிறாங்க. ஆனால் அதே சூழல் நம்ம மறுக்க முடியாது, சில இடங்களில் இந்த ஹிஜாப் தவறான முறையில் பயன்படுத்தப்படுது. ஒன்றும் இல்லை, பக்கத்தில் பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அலங்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர், இந்த ஊர் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்துக்கு கீழே வருது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே ஒரு பேங்க் ராபரி நடக்குது. ஸோ அந்த ராபரியில் ஒரு ஹிந்து நபர் ஹிஜாபை அணிந்து கொண்டு உள்ளே போகிறாப்புல போய் அந்த ராபரியில் ஈடுபட்டதான குற்ற விஷயங்கள் பதிவு செய்யப்படுகிறது. அப்போ ஹிஜாப் தவறான முறையில் பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் அது அந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுது அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்கப்படுது. ஸோ இன்னைக்கு ஹிஜாப்ன்ற அந்த விஷயங்களே ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு இந்த ஹிஜாபை நமது அன்பு சகோதரிகள், மாற்று மத சகோதரிகளுக்கு போட வைத்து அதை அழகு பார்க்கணும், அதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், அந்த செயல்பாடு நிச்சயமாக புரிந்துணர்வு அடிப்படையில் இருந்தால் கூட இன்றைய காலகட்ட சூழலில் இது நிச்சயமாக தேவையில்லாத ஒரு சூழலை நம்மளே உருவாக்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தான் இதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ நிச்சயமாக இது போன்ற நிலைப்பாடுகளில் கவனமாக இருந்து செயல்படணும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இந்த விஷயத்தை குறித்து மூத்த வழக்கறிஞர், இவர் பேர் பார்த்தீங்கன்னா சண்முகம், இவர் சில கருத்துக்களை வந்து பிபிசிக்கே முன் வச்சிருக்கிறாரு. ஸோ பிபிசி கேட்குறாங்க, இப்படி இவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்களே, இந்த வழக்கு என்னென்ன விஷயங்களுக்காக போடப்பட்டதுன்னு கேட்கக்கூடிய சமயத்தில் சட்டப்பிரிவு 352, 353, 66F இந்த சட்டங்கள்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, பொது அமைதிக்கு ஊறு விளைவிப்பது, அதே போல் வந்து மின்னணு சாதனங்களை பயன்படுத்தி இரண்டு பிரிவுகள் மத்தியில் கலவரத்தையும் அல்லது குரோதத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்துவது என்ற பல விஷயங்கள் இந்த வழக்கு வந்து நீண்டு கொண்டே செல்கிறது. ஆனால் இந்த வழக்கில் எங்கே முகாந்திரம் இல்லாத ஒரு சூழல் உருவாகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹிஜாபு போட சொல்லி போட்டாங்களே பெண்கள், அந்த பெண்கள் இதுவரையும் நேரடியாக போய் வழக்கு கொடுக்கல. அதில் இரண்டு பெண்கள்னு சொல்லப்படுது. அதில் யார் வழக்கு கொடுத்தாலும் இந்த குற்றச்சாட்டு என்பது நிரூபிக்கப்பட்டு இந்த தவறு என்பது வலுவாக மாறி பெரிய ஒரு குற்றத்தின் பின்புலமாக அது அமைஞ்சிரும் அப்படிங்கிறதான் யதார்த்த உண்மையாக இருக்குது. ஒருவேளை இந்த இரண்டு நபர்களும் வழக்கே கொடுக்கல அப்படின்னா இதில் பெரிய முகாந்திரம் கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த மூத்த வழக்கறிஞர் சண்முகம் வந்து பிபிசிக்கு செய்தியாக முன்வைக்கிறாரு. ஸோ இறுதியாக இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தான் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எல் முருகன் வந்து சமீபமாக தமிழ்நாட்டுக்கு வருகை தரக்கூடிய சமயத்தில், கோயம்புத்தூருக்கு வருகை தரக்கூடிய சமயத்தில் ஊடகவியலாளர்கள்லாம் இது குறித்து கேள்வி எழுப்புறாங்க. அப்போ அவர் பொதுவாக சொல்றாரு, ஊடகத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போச்சு, யார் வேணாலும் இன்னைக்கு மைக் எடுத்து என்ன கருத்தை வேணாலும் பேசலாங்கிற ஒரு முடிவை நோக்கி போயிட்டாங்க. ஸோ அதனால நிச்சயமாக ஒலிபரப்பு திருத்த மசோதா சட்டத்தை வந்து கொண்டு வருவதற்கான சில விஷயங்கள்லாம் நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த ஊடகத்துறை, அதாவது மாஸ் மீடியா இல்லாமல் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய யூடியூபை மற்றும் ஃபேஸ்புக் போன்ற தளங்களை கண்ட்ரோல் பண்ணுவதற்கான இந்த கருத்து சுதந்திரங்கிற பேரில் பல விஷயங்களை பேசிட்டு போகிறாங்க, அதை வந்து அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையில் மாற்றங்களை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல் முருகன் பேசியிருக்கிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் இன்னைக்கு இந்தியா இருக்கக்கூடிய சூழல்ல தாவா பணி என்பது ஒரு சிறந்த பணி, மாற்று கருத்தே கிடையாது. இஸ்லாத்தை நீங்கள் மற்றவர்கள்ட்ட சொல்வதனால எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் வலுக்கட்டாயப்படுத்தி அவர்களை மதமாற்றம் செய்யக்கூடாது என்பதுதான் நீங்கள் தவறாக இருக்கு. அதே போல இந்த ஹிஜாபை அணிய வேண்டும் என்று அந்த நபர், அந்த அகமது என்று சொல்லக்கூடிய அனஸ் அகமது வந்து கட்டாயப்படுத்தலை, அதை அவர்கள் விரும்பி அணிந்தார்கள் என்ற அடிப்படையில் அது எந்த அடிப்படையில் தவறாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வலுவாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த விஷயத்தை வந்து இன்னும் கூடுதலாக சைபர் கிரைம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, வெறும் இந்த கஸ்வா டிவியுடைய இந்த அனஸ் அகமது மட்டும் இல்லாமல் இதற்கு யார் யார் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்களோ, தொடர்பில் இருந்தாங்களோ அவர்கள் மேலேயும் விசாரணை வந்து நீளும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களையும் இன்னைக்கு முன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு பொதுவாக வரக்கூடிய கருத்து என்னன்னா, ஒரு சின்ன வீடியோ, இந்த வீடியோனால இன்னைக்கு வந்து பெரிய சமூக குற்றம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நபரை கைது செய்யக்கூடிய அளவுக்கு போய் இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுவதற்கு வந்து இங்கே பெரிய விஷயங்கள் இல்லையே அப்படிங்கிற விஷயங்களை தான் இன்னைக்கு பொதுத்தளத்தில் அதிகமாக வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் அப்படி கிடையாது. அவர்கள் தீவிரவாத தன்மையோடு வந்து மதமாற்ற சக்தியாக, தீய சக்தியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்க தரப்புல இருந்து வைக்கக்கூடிய ஒரு வாதமாகவும் காணப்படுது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இன்றைய காலகட்டங்களில் எது பிரதான பிரச்சனை, எதற்கு வந்து நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எது வந்து அரசாங்கம் மற்றும் நீதித்துறை சரியான முறையில் கையாண்டு அந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்ற கண்ணோட்டத்தோடு பார்க்க வேண்டும். ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையில் எவ்வளோ விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருக்குது, இன்னும் பல்வேறு குற்றவாளிகள் இன்னும் ஃபைன் பண்ணி கண்டுபிடிக்காத ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் ஓப்பனாகவே பேசுகிறான் ஒரு தாயும் ஒரு மகளும் மகனும் வந்து உடலுறவு வைப்பதில் தவறில்லை என்ற அளவுக்கு வந்து அந்த காணொலி வந்து மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த லூசு பையன் பேசின வீடியோ நீ சமூக வலைதளங்களில் ஓப்பனாக போயிட்டு இருக்கு. அப்போ இந்த அளவு ஒரு வக்கிரத்தன்மையோடு இந்த சமூகத்திற்கு ஒழுக்கக்கேடான ஒரு விஷயத்தை ஓப்பனாக சமூக வலைதளங்களில் தொடர்ந்து முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள் பல நபர்கள். அவர்கள் மேலெல்லாம் இன்னும் கூடுதலான சட்டம் பாயாமல் இது போன்ற நபர்கள் தவறுதான், இல்லைன்னு சொல்லலை, தவறுதான், அந்த இடத்துல அவர் செய்தது தவறாக இருக்கணும். ஆனால் கைதளவு போனது என்பது நிச்சயமாக அது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிருக்கு அப்படிங்கிறதான் பல நபர்களுடைய கருத்தாக இருக்குது. குறிப்பாக நான் சொன்ன எஸ்டிபியுடைய மத்திய கோவை மாவட்ட மத்திய தலைவராக இருக்கக்கூடிய முஸ்தபா அவருடைய கருத்தாவும் அதான் காணப்படுது. ஸோ நிச்சயமாக இதற்கான தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். இவர் மேலே குற்றம் இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக கூடிய விரைவில் இவருக்கு விடுதலை கொடுக்கப்பட வேண்டும் என்பது நமது தாழ்மையான வேண்டுகோள். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.